அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடவுள் படைக்கும்போது மனுஷனை எந்த அப்பழுக்கு இல்லாமல் படைத்தான். ஆனால் இவன் ஆசைன்ற சேத்துல விழுந்துட்டு அந்த சேரெல்லாம் பூசிக்கணும், ஆசையை வளர்த்துக்கணும். ஆசையை வளர்த்துக்கினதால படைத்தவனை மறந்துட்டான். படைக்கப்பட்டதெல்லாம் பார்த்துன்னுக்குறான். ஆனால் எந்த படைக்கப்பட்டதெல்லாம் இவன் பார்த்தானோ, இவன் எதையெல்லாம் படைச்சானோ அத்தனையும் படைக்கப்பட்டதையும் படைச்சதையும் மறந்துட்டு படைச்சவனை நோக்கி ஒரு நாள் பயணம் இருக்குது. அந்த பயணத்துக்குள்ளே படைச்சவனை மனசில் நிறுத்துங்க, படைச்சதெல்லாம் தூக்கி போடுங்க. நீ படைச்சது எதுவுமே உன் கூட வரப்போவதில்லை. ஆனால் படைச்சவனை நோக்கி பயணம் பண்ணிங்கன்னா அந்த பயணம் வெற்றிகரமாக அமையும். ஜாதி மதங்கள் படைச்சது, ஜாதி படைச்சதுக்கு காரணம் உண்டு. ஜாதின்றது தொழிலுக்காக பிரிக்கப்பட்டது. இப்போ ஒரு பறையன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஜாதியே கிடையாது. பறையன் சொல்றது ஊர் சொல்றவன், பறை சொல்றவன்றது அர்த்தம் தான் பறையன்.
மன்னர் காலத்திலிருந்து
பறையன்ற ஒரு ஜாதி ஒன்று கிடையாது. பிறப்பால் அவன் மனிதன் தான், பிறப்பால் அவன் குழந்தை தான், பிறப்பால மனிதன் தான், பிறப்பால முதையன் தான்.
மன்னர் காலத்திலிருந்து வந்தது.
அப்படி ஒரு ஜாதியே பிறப்பால வந்தது இல்லை. தொழில் அது. பறையன்றது ஒரு தொழில். அந்த தொழிலுக்காக அவனுக்கு வச்சுக்குது. இப்போ நீங்கள் போனீங்கன்னா உங்களை என்ன சொல்லுவான், ஒரு பூசாரின்னுவான். நீ மனுஷன் தானே, உன்னை ஏன் பூஜாரின்னா? அப்போ நீ போட்டுங்கிற வேஷத்துக்கு உனக்கு பூசாரின்னு பேர்.
கோலம், கோலம், வேஷம், இதெல்லாம் வேஷம் தான்.
நான் போனால் ஒரு சாமியாருன்னு போகிறேன், நான் மனுஷன் தானே, என்னையா சாமியாருன்னு சொல்லணும்? நான் போட்டுங்கிற வேஷத்துக்கு என்ன சாமியாருன்னு சொல்கிறான். அந்த மாதிரி அவன் செய்கிற தொழிலுக்கு தான் ஜாதி வைக்கப்பட்டது. இன்றைக்கி ஒரு ஆஃபீஸ் இருக்குது, ஆஃபீஸில் இப்போ 1000 பேர் வேலை செய்கிறான். ஒரு எஸ்எஸ் இருக்கிறான், ஒரு சார்ஜ்மேன் இருக்கிறான், ஒரு ஸ்கில்டு இருக்கிறான், ஒரு வெல்டர் இருக்கிறான், ஒரு ஃபிட்டர் இருக்கிறான். இத்தனை ஜாதி எதுக்குங்க? எல்லாருக்கும் தொழிலாளின்னு வச்சிடலாமே. ஆனால் இந்த ஜாதி பிரிச்சது விவசாயம் பண்ணால் கவுண்டன், முதலியாருன்னா தூது சொல்கிறவன், கணக்கு பிள்ளைன்னா அந்த ஊரில் எவ்வளோ நிலம் இருக்குது, யார் யார் இருக்குன்னா அவன் கணக்கு போட்டு வைக்கிறவன்.
தக்கா
இது ஜாதின்னு ஆக்கிக்கணும். இதனால் வந்தது ஜாதி. ஜாதின்றது தொழிலுக்காக பிரிக்கப்பட்டது. இப்போ ஒரு தச்ச வேலை செய்கிறவனுக்கு பேர் கார்பெண்டர். ஆனால் அவன் ஜாதியால் கார்பெண்டரா?
இல்லைங்க,
ஒரு தையல் தொழில் செய்கிறவனுக்கு அவன் டெய்லர்னு பேர். அவன் ஜாதி டெய்லரா?
தொழில்
பார்பர் வேலை செய்கிறவனுக்கு, முடி திருத்துறவனுக்கு நாவிதன்னு பேர். அவனுக்கு நாவிதன் ஒரு ஜாதி இருக்குதா?
வருமானத்தை.
ஜாதின்றது மனித ஜாதி மட்டும்தான் உலகத்தில்.
ஆமாம் சாமி,
மீதி ஜாதியெல்லாம் தொழிலுக்காக பிரிக்கப்பட்டது.
ஆமாம்.
மதம்ன்றது நன்மையை செய்யறதுக்காக சேர்க்கப்பட்டது மதம். ஆனால் இன்னைக்கு மதம்ன்றது மதம் ஏறி நய மதம் பெருசு ஊ மதம் பெருசுன்னு வெட்டுக்கூத்துல போய் நிற்குது.
ஆமாம் சார்.
மத அமைப்பு ஏற்படுத்துனது தனி ஒரு மனிதனால நன்மை செய்ய முடியாது, ஒரு கூட்டு சேர்ந்தா நன்மை செய்ய முடியுன்றதுக்காக மதங்கள் ஏற்பட்டது. மதத்தால கடவுளை அடைய முடியாது. மதத்தால நன்மை செய்யலாம், தீமை செய்யலாம், ஆனா கடவுளை அடைய முடியாது. மனத்தால மட்டும்தான் கடவுளை அடைய முடியும். அப்ப அந்த மனசை சீர் பண்ணுங்க, கடவுளை அடையும்.
நல்லா வளர்ந்து பூ பூத்து காய் காய்த்து பார்க்கறதுக்கு பச்சை பசேல நல்லா இருக்குது. 1000 பறவைகளுக்கு இடம் கொடுக்குற மாதிரி நல்லா வளர்ந்துருக்குது. காரணம் என்ன சாமி? ஒரு மரத்தை பார்க்குறோம், அந்த மரம் நல்லா வளர்ந்துருக்குது, எல்லா உயிர்களுக்கும் பயன் கொடுக்குற அளவுக்கு நல்லா இருக்குது. அது நல்லா இருக்கிறதுக்கு காரணமான பொருள் எது? இன்னொரு மரம் பார்க்குறோம், நல்லா தான் வளர்ந்துக்குது, திடீர்னு பார்த்தா மேலே இதுவாகி போச்சு. ஏன் மேலே கெட்டுது? ஒரு மரம் மேலெல்லாம் உளுத்து போயிடும், காஞ்சி போடும், அதுக்கப்புறம் பச்சை பசேல்னு வராமல் ஏதோ சவுக்கட்டை மாதிரி நிற்கும் அப்படின்னு பார்த்துக்கிறோம்ல. இந்த ரெண்டு வித்தியாசம் எதனால் வந்தது? அதாவது மரம் நான் வந்து நம்ம நல்லா பார்ப்போம், ஓ தண்ணி நல்லா இருக்குது பொழுது, வெளிச்சம் நல்லா இருக்குது பொழுது, அதனால தான் மரம் நல்லா இருக்குது பொழுது. அது இல்லை விஷயம். வேறு நல்லா இருந்தால் மேலே இருக்கக்கூடிய மரம் நல்லா இருக்கும். வேறு கெட்டு போனால் மேலே நிற்கிற மரமும் கெட்டு தான் போகும், வேற வழியே இல்லை. அப்போ நல்லா இருக்கிறதுக்கும் கெட்டு போகிறதுக்கும் காரணமானது வேறு தானே தவிர மரம் இல்லை. அந்த வேறு மாதிரி இங்கே கொடுக்கக்கூடிய பாடம் இருக்குது. என்ன பாடம்? முதல் 3 பாடம். அந்த 3 பாடத்தை 6 மாதம் சாமி 6 மாதம் சாமின்னு சண்டை போட்டு வாங்காம வேறு மாதிரி நல்லா ஊன்றி போனால் எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, பாறை மாதிரி இருக்கிறதுல பாறையோட பொழந்துட்டு வர மாதிரி டைம் எடுத்து நீங்கள் நல்லா பண்ண பண்ண முதல் 3 பாடத்தை யாரு நல்லா டைம் எடுத்து சிறப்பாக பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் மேலே வரக்கூடிய மரம் எந்த தடங்களும் இல்லாமல் அது பாட்டுன்னு வந்துடும். ஏன்? வேர் ஸ்ட்ராங் ஆகி போச்சு. நம்ம என்ன பண்ணுறோம்? வேற வழக்கத்துக்கு பதிலாக நேராக மேலே வந்து தண்ணியை ஊற்றியா தண்ணியை ஊற்றியான்னு தோட்டக்காரங்கிட்ட சொல்கிற மாதிரி மேலேயே பார்த்து நிற்கிறோம். மேலே ஒன்றும் இல்லை. மேலே நல்லா வரணும்னா ஆழத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் நல்லா நடந்திருந்தால் வேற வழியே இல்லை. உலகத்தில் எந்த சக்தியாலையும் அதை தடுக்கவே முடியாது, வந்துதான் ஆகணும். ஏன் உலகிற பொருள் வர வச்சிரும். புரியுதுங்களா? அப்போ உரம் மாதிரி உங்கள் வேற அடிப்படையான 3 பாடங்களை நீங்கள் சிறப்பாக பண்ணுங்க. இன்னும் இப்போ கூட நான் 5 பாடம் வாங்கிட்டேன் சாமி, 6 பாடம் வாங்கிட்டேன் சாமி, சரியா வரல, விட்டுடு. முதல்ல இருந்து ஆரம்பி, முதல் 3 பாடத்தை சிறப்பாக பண்ண ஆரம்பிச்சிரு. அடுத்து அடுத்து வரக்கூடிய பாடங்களை தடுக்கவே முடியாது சாமி, அழகாக வந்துதான் ஆகணும்.
சரிங்களா? அதனால உங்களுக்கு பாடங்கள்ல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக வரலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்கே ஆசிரமத்தில் கிளாஸ் எடுக்கிறோம், தாராளமாக வந்து கலந்துக்குங்க. ஏன்னா எல்லா நாளும் வந்து கலந்துக்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக எல்லாருக்கும் லீவாக கிடைக்கலாம். அப்போ முடிஞ்சவங்க அந்தந்த பாடத்தில் வந்து சந்தேகத்தை தெளிஞ்சு அதை நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்ல சீடர்களாக நல்ல நிலையில் இருந்தால் அதை விட வேறு மிகப்பெரிய சன்மானம் வேற ஒன்றும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் அதை தான் எதிர்பார்க்குறோம். அதுக்காக உழைக்க தயாராக இருக்குது இந்த நாம் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்களை பயன்படுத்திங்கன்னா உங்களை கேட்குறோம். உங்ககிட்ட வேறு எதையுமே நாங்கள் கேட்குறதில்ல. சரிங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும். சொல்லுப்பா.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானங்கப்பா. எங்கேருந்து வர?
நான் வெளியூர்ல இருந்து.
வெளியூர்லேருந்தா? வள்ளியூர்.
வெளியூர்.
வெள்ளியூர். ஆ சொல்லுப்பா. ஏற்கனவே இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் ஆகுது. சொல்லுப்பா.
என் செயலிருந்து ஏதொன்றும் என்றில்லை, எல்லாம் அவன் செயலிருந்தே நான் இருந்தேன். அவனா நம்ம நித்யானந்தர் குரு, அவர் செயல் எல்லாமே அவர் தான், எல்லாமே அவர் செயல்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குழந்தையும் தெய்வமும் ஒன்று சொன்னீங்க, அதே மாதிரி குருவும் தெய்வமும் ஒன்று தான் எப்படி இருந்தாலும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா சாமி.
காணாத தெய்வத்தோட காட்சி வடிவம் தான் குரு. தெய்வத்தை யாராவது பார்த்துக்கிறோமா? இல்லையே. அப்படி தெய்வத்தை பார்க்கணும்னு யாராவது முயற்சி பண்ணா முதல்ல பார்க்கக்கூடிய வடிவம் அவங்களோட குரு வடிவம். புரியுதுல? அது அந்த அம்மா கேட்டாங்க. சாமி என்னம்மா கேட்டீங்க? தெய்வம் குருமார்கள்லாம் ஏன் தெய்வத்தை பற்றி பேசுகிறாங்க கேட்டீங்களா? யாரை கேட்டாங்களா ஃபோன் பண்ணி? குருமார்களே எதுக்காக தெய்வத்தை பற்றியே பேசுகிறாங்க, ஏன் பேசணும், வேற எதையும் பேச மாட்டாங்க அப்படின்னு அதானே கேட்டீங்க? அப்போ ஏன் அதை பற்றி பேசுகிறாங்கன்னா, தெய்வத்துக்கு சாட்சியாக இருக்கிறவங்க குருமார்கள்னால குருவுக்கும் வேற வழியில் உலக இச்சைகளை பற்றி அவங்க பேச வேண்டிய வேலையில் அவங்க அதுக்காகவும் வரல. ஒரு பொருள் மட்டும்தான் தன்னைத்தானே பேசின்னு இருக்கும். அந்த பொருள் எது? இறைவனை பத்தி யார் பேசுவா? இறைவன் தானே பேசி ஆகணும். இறைவனை பத்தி தெரிஞ்சவன் உலகத்துல யாராவது இருக்காங்களா? யாராவது சொல்ல முடியுமா? சாமி இவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லலாம், கூட பார்க்கணும் சொல்லலாம். இறைவன் யாருன்னு யார் சொல்ல முடியும்? இறைவனை தவிர இறைவன் யாருன்னு யாராலும் சொல்ல முடியாது. அப்போ இறைவனை பத்தி ஒருத்தர் பேசுறாருன்னா அவர் யாரா இருக்கும்? சாட்சாத் இறைவனா தானே இருக்க முடியும்.
புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
இந்த உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கினா மட்டும்தான் குருவோட பெருமை என்னன்றதே தெரியும். நம்மள மாதிரியே அவருக்கும் கைக்குது, நம்மள மாதிரியே காலுக்குது, நம்ம கூட உக்காந்துக்கிறாருன்னு நினச்சிங்கன்னா என்ன நடக்கும்? அறிவு உள்ளவன் செய்யக்கூடிய செயலாது இருக்காது, ஞானம் உள்ளவன் செய்யக்கூடிய செயலாது இருக்காது. இன்னைக்கு நினச்சிக்கிறான் நிறைய பேர், அவருக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் ஏதோ ஒரு அனுபவத்தில் பேசியிருந்தாரு. யாருக்கு அனுபவம் இல்லைங்க? உட்கார வச்சா பட்டிமன்றமே நடத்தக்கூடிய ஆள்லாங்கிறாங்க இங்க. ஆனால் பண்ண முடியுமா? அவருக்கு ஈக்குவல் ஆக முடியுமா? ஆக முடியாத. காரணம் என்ன? ஆணவம் கண்ணை முறைச்சா அஞ்ஞானம் வெளியே வரும், அஞ்ஞானம் மறைஞ்சா ஞானம் வெளியே வரும். உண்மை பொருளை ஒருத்தன் இல்லைன்றானா அவன் அஞ்ஞானத்துல உக்காந்துக்கிறான். ஒரு கயிறு ஒண்ணுக்குது, பட்ட பகல்ல இருக்குது, நான் அதை போய் பாம்புன்னு சொல்லுவேனா? ஏன் சொல்லுவேன்? ஏன் சொல்ல மாட்டேன்? கண்ணுக்கு தெரியுதியா? பட்ட பகல்ல தெரியுதியா? கண்ணுக்கு நல்லா தெரியுது, கயிறு தான். இதே ஒரு இருட்டில் ஒரு கயிறு இருக்குது, இப்போ என்ன நினைப்பேன்? ஐயோ அதுக்கு என்னன்னு தெரியலையா, பாம்பா என்னன்னு தெரியலையேன்னுவோம். இருட்டில் இருக்கிறவன் கயிறை பார்த்து பயப்படுற மாதிரி அஞ்ஞானத்தில் இருக்கிறவனுக்கு ஞானத்தில் இருக்கிறவங்களோட அருமை தெரியாம பொய் புகாரா சொல்லி தெரிகிறான், பிராதா குத்துனுக்கிறான். காரணம் என்ன? அவன் அஞ்ஞானம்ன்ற இருட்டில் இருக்கிறான். அவன் பேசக்கூடிய பேச்சு அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவன் இருட்டில் வாழவனுக்கு கரப்பாம்பூச்சி இருட்டில் தான் இருக்கும். கரப்பாம்பூச்சி எங்கே இருக்கான்? வெளிச்சத்தில் வாழவே வாழாது. வெளிச்சம்னா அதுக்கு அலர்ஜி. எல்லாம் அடைச்சி நிற்கிற ஒரு இடத்த நோண்டி பார்த்தோம்னா அங்கே தான் அது கட்டி வாழும். அந்த போல கரப்பாம்பூச்சி போல சில மனுஷனும் இருட்டிலேயே வாழ்ந்து பழக்கப்பட்டுட்டான். அதனால வெளிச்சத்தில் இருக்கிறவனோட அந்த சூரியனோட அருமை கடைசி வரைக்கும் அவனுக்கு தெரியாமல் போயிடும். காரணம் என்ன? அவன் அஞ்ஞானம் என்ற இருட்டில் மறைச்சுங்கிறான். அவன் கண்ணே அவன் மறைக்குது. காரணம் அவன் கர்மா. அவனை கூட்டும் போய் கோபுரத்தில் உட்கார வச்சா கூட அவன் திரும்பி கீழே வந்து நம்ம பின்னாடி வந்து நிற்பான். கர்மா யாருடைய கர்மாவை யாராலையும் மாற்ற முடியாது ஐயா சொன்னதுக்கு காரணம் இப்போ பட்டப்பகல நம்ம பார்த்துன்னு கிடக்குறோம். உனக்கு விதி இருந்தால் மட்டும்தான் எல்லாரும் நடந்தாலும் நீ போய் நிற்ப. உனக்கு விதி இல்லைன்னா ஊரே உன்னை கொண்டாடினாலும் நீ அங்கே நிற்கவே மாட்டேன்றதுக்கு சாட்சியெல்லாம் நம்ம இங்கே பார்த்துங்கிறோம். புரியுதா சாமி? இதான் சாமி, சொல்லு சாமி.